Hi hello friends, வணக்கம் and welcome back to Deepa's Wow Kitchen. ப்ரீவியஸாக நம்ம வந்து டெய்லி ஆர்டர்ஸ் எப்படி ப்ராசஸ் பண்ணுறேன் அப்படின்ற வீடியோ வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதே மாதிரி தான் இந்த வீடியோவும். இன்னைக்கு வந்து வித்தியாசமான சில பொருட்கள், பூஜைக்கான தேவையான பொருட்கள் வந்து பேக்கிங் பண்ணிட்டு இருக்கேன். So let's watch the video. உங்களுக்கு அதில் வந்து ப்ராடக்ட்ஸ் தேவைப்பட்டாலோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டாலோ வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். அதுல நீங்க ஸ்கிரீன்ஷாட்டை எடுத்துட்டு அதோடைய டீட்டெயில்ஸ் பத்தி கேட்டு தெரிஞ்சுட்டு நீங்க புக் பண்ணிக்கோங்க. ஸோ அதுல என்ன ஆஃபர் இருக்கு அண்ட் அதுல என்ன டிஸ்கவுண்ட் உங்களுக்கு என்னால கொடுக்க முடியும் அப்படின்றதையும் நீங்க வாட்ஸ்அப்ல வந்து என்கிட்ட என்கொயரி பண்ணிக்கோங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு மேக்சிமம் வந்து எந்த அளவுக்கு அந்த ப்ராடக்டை வந்து சேஃபா வித் லீஸ்ட் ப்ரைஸ்ல வந்து உங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்றத நான் பார்த்து உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். ஸோ இப்போ வந்து நம்ம என்ன ஆர்டர் ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூஜை பண்ணும்போது நமக்கு தேவைப்படுற இந்த கோமதி சக்கரம், கவுடி ஷெல்ஸ், கவுடினா வந்து சோழி, மகாலட்சுமிக்குரிய பொருட்கள், தாமரை மணி, அதுக்கு அடுத்து சிட்டி காஜுலுன்னு சொல்லக்கூடிய சின்ன கண்ணாடி வளையல், இது எல்லாமே நம்மளுடைய பூஜை வீடியோஸ்ல வந்து நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க. அண்ட் இந்த முக்கியமான இந்த நாலு பொருட்களும் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி குஞ்சம், லக்ஷ்மி குபேர குஞ்சம் இதெல்லாம் வைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த லக்ஷ்மி படி வந்து நம்ம சேல் பண்ணும்போது இந்த ஐட்டம்ஸ்லாம் நான் வந்து ஃப்ரீயாவே வந்து கஸ்டமர்ஸ்க்கு வந்து அனுப்பிட்டு இருக்கேன். இப்போ இங்க வந்து என்ன நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கண்டெய்னர்ல நீங்க பூஜை பண்றச்ச நீங்க ஈஸியா வந்து எடுத்து ஒரு ஐம்பத்தி ஒரு தடவை வந்து அஷ்டோத்திரம் சொல்றீங்க அப்படின்னா ஐம்பத்தோரு கோமதி சக்கரம், அப்புறம் கவுடி, லோட்டஸ் சீட்ஸ், அதுக்கப்புறம் சிட்டி காஜ்லு, இது ரெண்டும், இது நாலு பொருளும் வந்து பிப்டி ஒன் பீசஸ், அதாவது ஐம்பத்தோரு ஐம்பத்தோரு பீசஸ் வந்து எல்லா ப்ராடக்ட்லயும் வந்து வச்சு இந்த பாக்ஸ் வந்து அப்படியே வந்து கஸ்டமருக்கு நான் அனுப்பிட்டு இருக்கேன். ஸோ இது நீங்க புக் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்க வாட்ஸ்அப்ல ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு டீடைல்ஸ் கேட்டுட்டு நீங்க புக் பண்ணிக்கோங்க. பட் இதோடைய ரேட் வந்து இப்போ அப்ராக்சிமேட்டா இன்க்ளூடிங் ஷிப்பிங் எவ்ரி திங் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டில இருந்து செவன் ஃபிஃப்டிக்குள்ள வரும். ஏன்னா வந்துட்டு ஐம்பத்தோரு கோமதி சக்கரம் வச்சிருக்கேன். எல்லாமே வந்து fifty one pieces plus extra pieces வந்து நான் அதில் வச்சு கொடுப்பேன். அண்ட் உங்களுடைய டிஸ்டன்ஸ், அதாவது உங்க ஊர் எந்த அளவுக்கு தூரமா இருக்கோ அதுக்கேற்ற கொரியர் சார்ஜஸ் வந்து அதுல வரும். ஸோ அதுக்காக தான் உங்களை வாட்ஸ்அப்ல டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்கன்னு சொல்றேன். ஸோ சிக்ஸ் ஃபிஃப்டில இருந்து செவன் ஃபிஃப்டிக்குள்ள அந்த பாக்ஸ் ரேட் வரும். அதுக்கு அடுத்து நீங்க பதினோரு கோமதி சக்கரம் மட்டும் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த பாக்ஸஸ் தான் நீங்க இப்ப கையில பாத்துட்டு இருக்கீங்க. இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்தது வந்து துளசி மாடம், அது ஒரு கஸ்டமர் வந்து ஆர்டர் பண்ணிருக்காங்க. அதுல ரெண்டு சைசஸ் நம்ம கிட்ட அவைலபிலிட்டி இருக்கு. சின்ன மாடமும் பெருசு பிக் சைஸும் பிராஸ்ல இருக்கு. பிராஸ்ல நீங்க உள்ள மண் போட்டும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து ஒரு சின்ன பூத்தொட்டியில வந்து நீங்க துளசி வச்சு அதுக்குள்ள நீங்க இந்த பிராஸ்ல வச்சுக்கலாம். இதையும் நம்ம பூஜை செக்ஷன்ல இனி பார்க்கலாம். சோ இந்த பாக்ஸ்ல வந்து ஒரு கஸ்டமருக்கு வந்து நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதாவது இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது வந்து அத்தர், மகாலட்சுமிக்கு பூஜை பண்றச்ச யூஸ் பண்ணக்கூடியது. இல்ல நீங்க வந்து வீட்டுல இருக்க சுவாமி படங்களுக்கு வைக்கிற பூக்கள் எல்லாம் கூட நீங்க அத்தர் வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப வாசனையா இருக்கும். நீங்க எந்த அளவுக்கு அந்த பூஜைய வாசனையா செய்யறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு மணி அட்ராக்ஷன் இருக்கும். இந்த கண்டெய்னர்ல பாத்தீங்கன்னா அஞ்சு அகல் தீபம் பிராஸ் ஷீட்ல வந்து செய்யப்பட்டது. இது வந்து நம்மளுடைய பிரம்ம முகூர்த்த பூஜைக்காக வந்து இந்த அகல் விளக்கு ஸ்பெஷலா வந்து நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருக்கேன். இது பிரைஸ் பாத்தீங்கன்னா வந்து ஒரு விளக்கோடைய விலை வந்து நாற்பத்தஞ்சு ரூபாய், ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான் வரும். உங்களுக்கு எத்தனை தீபம் வேணுமோ கூட நீங்க வாங்கிக்கலாம். இங்க நான் கஸ்டமைஸ் பண்றதுக்காக பிராஸ் பிளேட்டும் சேர்த்து நான் இங்க வந்து இப்போ ஒரு கஸ்டமருக்கு நான் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். அதை தான் நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கீங்க. இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இன்னைக்கு டெலிவரிக்கு போகுது. ஸோ இது இல்லாம இப்ப நான் சொல்ல சொல்லியிருக்க அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை கஸ்டமைஸ் பண்ண ப்ராடக்ட்டும் பதினோரு கோமதி சக்கரம் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் பூஜை அறையில. அந்த பூஜையும் எப்படி வந்து நீங்க வைக்கணும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோ எண்டுக்குள்ளேயே நம்ம பாத்திரலாம். நிறைய கஸ்டமர்ஸ் வந்து நம்பி வாங்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப thanks. உங்களுக்கு வேற யாருக்காவது வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் ரெக்குயர்மெண்ட் இருந்துச்சு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி நீங்க வாட்ஸ்அப்ல டீடைல்ஸ் கேட்டு நீங்க புக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இங்க பார்த்துட்டு இருக்க இந்த பிளேட்ஸோடைய ரேட்ஸ் எல்லாம் வந்து டூ ஃபிஃப்டி வரும். லைட் வெயிட்டா தான் இருக்கும். நீங்க வந்து இது பூஜை அறையில ஈஸியா வந்து யூஸ் பண்றதுக்காக இந்த பிளேட்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். மூணு டிசைன்ல வருது. விநாயகர் போட்டு, அதுக்கடுத்து ஓம் போட்டு, ஸ்வஸ்திக் போட்டு வருது. லைட் வெயிட்டா தான் இருக்கும். ஸோ இந்த பிராஸ் பிளேட்ஸ் புக் பண்ணணும் அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு நீங்க வாட்ஸ்அப்ல டீடைல்ஸ் அனுப்புங்க. இதுலயே விநாயகர்ல வந்து த்ரீ வேரியஸ் சைசஸ் வந்து நம்ம கிட்ட கிடைக்கும். ஸோ உங்களுக்கு மூணு பிளேட் வந்து ஒரே செட்டா கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஸ்வஸ்திக் போட்ட மாதிரி இருக்க பிளேட்டு, அதுக்கடுத்து ஓம் போட்ட பிளேட் இருக்கு. இப்ப இந்த அகல் விளக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த அகல் விளக்கை வந்து நம்ம எப்படி செட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அஞ்சு விளக்கு வந்து இந்த ரவுண்ட் பிளேட்ல வைக்கக்கூடிய அளவுக்கு ஸ்பேஸ் நல்லா இருக்கும். நம்மளுடைய பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நீங்க பார்த்து செக் பண்ணலாம். எப்படி வந்து மார்னிங் வந்து விளக்கேத்தணும் அப்படின்றது நான் போட்டிருக்கேன். ஸோ இப்போ வந்து பதினோரு கோமதி சக்கரம் வந்து பூஜை அறையில எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்ல பண வரவு வரணும் அப்படின்றதுக்காக பதினோரு கோமதி சக்கரம் வந்து பூஜை அறையில வச்சு பூஜை பண்ணணும். நீங்க தினமும் வந்து என்ன பூஜை பண்றீங்களோ அதே மாதிரி பண்ணாலே போதும். வாரத்துக்கு ஒரு முறை மட்டும் நீங்க இந்த கோமதி சக்கரத்தை மஞ்சள் தண்ணியில கிளீன் பண்ணிட்டு திரும்ப மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ஒரு பூக்கள் வச்சு அதுக்கு அடுத்து அக்ஷதை போட்டு நீங்க மறுபடியும் அந்த பிளேட்ல ஒரு ரெட் கலர் கிளாத், இங்க நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு பிங்க் கலர் கிளாத்ல வந்து காமிச்சிருக்கேன். பதினோரு கோமதி சக்கரத்தையும் நீங்க இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா வந்து அக்ஷதை போடணும். இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி உங்களுடைய பூஜை அறையில வச்சுட்டு டெய்லி வந்து நீங்க தீப தூபம் காமிச்சு அதுக்கு அடுத்து நெய்வேத்தியம் நீங்க எப்படியும் பூஜை அறையில வைப்பீங்க. ஸோ ஒரு தடவை வச்சா போதும். தினமும் வந்து ரெகுலரா பண்ற பூஜையை நீங்க பண்ணிட்டு வரலாம். ஸோ ஃப்ரைடே மட்டும் நீங்க அதை சேஞ்ச் ஓவர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து மூன்றரை மணில இருந்து ஆறரை மணிக்குள்ள செய்யற பூஜை தான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை. இந்த பூஜைக்குன்னு வந்து நம்ம ஸ்பெஷலா யூஸ் பண்ணக்கூடிய விளக்குகளை தனியா நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கணும். அதை கிளீனா நீட்டா நம்ம வந்து தொடச்சி கிளீன் பண்ணி முதல் நாள் நைட்டே வச்சுட்டோம் அப்படின்னா மார்னிங் வந்து விளக்கேத்துறதுக்கு நமக்கு ஈஸியா இருக்கும். நான் எப்படி விளக்கேத்துவேன்னு கேட்டீங்கன்னா, வாசல்ல ஒரு அஞ்சு விளக்கு, அதுக்கடுத்து என்னோட பூஜை அறையில அஞ்சு விளக்கு ஏத்துவேன். ஸோ இந்த மாதிரி பிராஸ்ல ஏத்தும் போது அதோடைய டிவைன் பவர் வந்து நிறைய இருக்கும். அண்ட் மண் விளக்குல வந்து நான் வாசல்ல ஏத்துவேன். ஸோ உங்களுக்கு எப்படி விருப்பமோ அது மாதிரி ஏத்திக்கலாம். இந்த விளக்குகள் நீங்க புக் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு எனக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு தேவையான பொருட்களை உங்களுக்கு வாங்கக்கூடிய ஒரே இடமா தீபாஸ் வாவ் கிச்சன்ல வந்து நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். நிறைய விதமான பிராஸ் ஐட்டம்ஸ் இப்போதைக்கு நம்ம வந்து சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு தீபாஸ் வாவ் கிச்சன்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ண உங்களுக்கு என்ன ஆஃபர்ஸ் கிடைக்கும், டிஸ்கவுண்ட்ஸ் கிடைக்கும் அப்படின்றத டைம்லி இல்ல வந்து அக்கேஷன்ஸ் ஃபெஸ்டிவல்ஸை பொறுத்து நீங்க அதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க புக் பண்ணிக்கோங்க. ரெகுலர் ப்ரைசஸ் வேற மாதிரி இருக்கும் அண்ட் டிஸ்கவுண்ட்ஸோட வேற மாதிரி இருக்கும். அண்ட் ஃபெஸ்டிவல் அந்த மாதிரி அக்கேஷன் டைம்ஸ்ல வந்து டிஃப்ரெண்ட் ப்ரைசஸ் இருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து கண்டினியூஸா பார்த்துட்டு வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல நம்ம சந்திக்கலாம். Thank you.